பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி அவர் வீட்டருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரின் இந்த கொலைக்கு முதல்வர் ஸ்டாலின், பிஜேபி தலைவர் நட்டா, ராகுல் காந்தி உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி நேரில் வந்து ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அவரின் இறுதி ஊர்வலம் ஞாயிறன்று மாலை ஐந்து மணிக்கு தொடங்கியது. இறுதி ஊர்வலத்தில் பல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள், நண்பர்கள், வழக்கறிஞர்கள், பல்வேறு கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். பெரம்பூர் பந்தர் கார்டன் பகுதியிலிருந்து துவங்கிய இறுதி ஊர்வலம் பேப்பர் மில்ஸ் ரோட், அண்ணா சிலை, கொளத்தூர், ரெட்டேரி, மாதவரம், புழல் வழியாக செங்குன்றத்தில் உள்ள பொத்தூர் கிராமத்தில் உள்ள அவரின் சொந்த இடத்தில் அவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. வழி நெடுகிலும் பொதுமக்கள் தங்கள் வீட்டு மாடிகளிலும் சாலைகளிலும் நின்று ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் அவரது இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்திற்கு ஆயிரம் கணக்கில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் உள்ள கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.